7 தினங்களுக்கு பிறகு எனது அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களை சந்திப்பதில் பெருமகிழ்வு கொள்கின்றேன். இந்த ஒரு வார காலமாக நான் தங்களை சந்திக்காதற்கு நமது திருச்செந்தூர் கந்தசஷ்டி விழா பற்றி நாம் வருடா வருடம் வெளியிடும் அந்த புத்தக வெளியீட்டு தொகுப்பினை நான் செய்து கொண்டிருந்தேன். அதாவது இது கந்தசஷ்டி 24வது வருஷ இலவச வெளியீடாகும். நமது பூர்ணிமா பதிப்பகத்தின் சார்பாக நாம் வெளியிடும் 92வது வெளியீடாகும். ஆனால் இந்த புத்தகத்தை தொகுப்பதற்கு முன் வருடா வருடம் சில பிரச்சனைகள் வரும், சரியாகிவிடும். இந்த வருடம் அதிகமாக எனக்கு உடல்நலக் கோளாறும் வேலை பளுவும் அதிகமாக இருந்து புத்தகத்தை தொகுப்பதற்கும் புத்தகத்தில் என்ன பாடல்களை கொண்டு வருவது என்பதற்கும் நிறைய சிந்தனைகள் இருந்த காரணத்தால் காலதாமதம் ஆகிக்கொண்டே இருந்தது. அதேபோல் கடந்த ஒரு வார தினங்களுக்கு முன் நான் எனது வீட்டில் படுத்து உறங்கும் பொழுது சுவாமிகள் அவர்கள் நினைத்து கொண்டே, சாமி, சஷ்டி புத்தகம் தொகுப்பதற்கு எந்தெந்த பாடல்கள் சேர்க்க வேண்டும் என்று எனது ஐயப்பாட்டை அவரிடம் கண் விழித்து கொண்டே வினவினேன். அப்பொழுது சாமி என்னிடம் திருப்புகழை காட்டினார். அருணகிரிநாதர் மற்றும் திருப்புகழ் பாடல்கள் சில என் காதில் ஒலித்தன. சரி, சாமி திருப்புகழை போடச் சொல்கிறார் என்று புரிந்து கொண்டேன். அதன் பிறகு வேல்மாறல் என்ற ஒரு பாடலையும், அருணகிரிநாதர் பாடல் தான் அதுவும், அதிலிருந்து வள்ளிமலை சுவாமிகளால் தொகுக்கப்பட்டது, அதனையும் போடச் சொன்னார். அதன் பிறகு, ஏப்பா ஒவ்வொரு முறையும் கந்தபுராணம் போடுறேன்ட்டு போட மாட்டேங்கிறியே, கந்தபுராணமும் போடென்று நேர்முகமாகவே வந்து அதையும் சொன்னார். ஸோ சுவாமிகள் சொல்ல சொல்ல அந்த சஷ்டி புத்தகத்திற்கான அந்த தொகுப்பு பாடல்களை நான் சீராக தொகுத்தேன். பொதுவாக இந்த தொகுப்பில் தொகுப்பாசிரியர் என்று என் பெயரை போட்டுக்கொள்வேன். ஆனால் இந்த முறை தொகுப்பாசிரியர் என்று போட்டுக்கொண்டால் சாமி மூட்டைசாமி பெயரைத்தான் போட வேண்டும். ஆனாலும் சில விதிகளின் காரணமாகவும் எனது பெயரைத்தான் சர்க்குருவை நினைத்துக்கொண்டு எனது பெயரைத்தான் எழுதியிருக்கிறேன் தொகுப்பாசிரியர் என்ற இடத்தில். அவ்வாறு இந்த கந்தசஷ்டி புத்தகத்திற்கு எனக்கு எல்லா விதமான ஊக்கங்களையும் ஆக்கங்களையும் வழங்கிய சர்க்குருநாதர் மூட்டை சுவாமி அவர்கள் அதற்கான கந்தசஷ்டி புத்தகத்தின் சில பாடல்களையும் கவிதை எழுத நான் எழுதும் கவிதைகளின் சில பாடல்களையும் எனக்கு கருப்பொருளாய் அவரே உருப்பொருளாய் இருந்து அவரே கருப்பொருளாய் இருந்து சில கவிதை வரிகளை காட்டினார். அதில் அட்டைப்படத்தில் வருகின்ற ஒரு வரியை காட்டினார். மயிலேறி வரும் முருகன் என்று காட்டினார். மயிலேறி வரும் முருகன் படத்தை காட்டிய பிறகு நான் எழுதிய அந்த கவிதை அட்டைப்படத்தில் இந்த கவிதை வருகின்றது. மயிலேறி வருகின்ற முருகா, வேல்கொண்டு வினைதீர்க்கும் குமரா, சேவல் கொடியாக்கி சூரனை ஆட்கொண்ட வேளா, நாவல் பழத்தில் அவ்வைக்கு ஞானம் சொல்லிய கந்தா, நல்ல 16 பேரும் தந்தருள்க ஜெயந்தி நாதா என்று அட்டைப்பட கவிதையை எழுதி முடித்தேன்.
அதன் பிறகு அந்த அட்டைப்படத்தின் உள்பக்கத்தில் மல்டி கலராக வருகின்ற அட்டைப்படம், மல்டி கலராக வருகின்ற அந்த 4 பக்க உள்பக்கத்தில் என்ன போடுவது என்று சிந்தித்துக் கொண்டிருந்த பொழுது, நான் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு திருக்கடையூரில் செய்து கொண்ட உக்ரரத சாந்தி வாழ்த்துப்பாவை போடச் சொன்னார். அதன்படி இந்த உக்ரரத சாந்தி வாழ்த்துப்பா போடப்பட்டிருக்கிறது. பிறகு தூண்டுகை விநாயகர் வணக்கத்தை எழுத வேண்டும். அதாவது விநாயகர் வணக்கம் எழுதித்தான் புத்தகம் தொடங்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையில் காஞ்சி கந்தகோட்டத்தில் திகடச்சக்கர என்ற பொருளுக்கு விளக்கமளித்த முருகப்பெருமான் போல் எனக்கும் அந்த தூண்டுகை விநாயகர் பாடலுக்கு ஆன மூலத்தை எடுத்து கொடுத்தார். அப்பொழுது யானை முகனை காட்டினார், பிறகு ஆறுமுகனை காட்டினார், பிறகு வியாசரை காட்டினார், பிறகு பக்தர் கூட்டங்களை காட்டினார், பிறகு திருச்செந்தூர் ஜெயந்திநாதனை காட்டினார். அனைத்தையும் படமாகவே காட்டினார். அந்த படத்தினை பார்த்த பிறகு நான் தூண்டுகை விநாயகருக்கு இந்த புத்தகத்தில் வணக்கம் எழுதினேன். பாடல், அதாவது வணக்கம் என்பது வணக்கப்பாடல். 5 கரமுடைய யானை முகன், 6 முகனுக்கு மூத்தவன், பாரதம் எழுதிய தந்த முகன், பக்தர்களை காக்கும் கருணை முகன், தூண்டு கையால் காக்கும் மகன், வேண்டும் வரம் தருகின்றவன், சீரலைவாய் சஷ்டி மலருக்கு நற்காப்பாகி நிற்கின்றவன் என்று அந்த தூண்டுகை விநாயகர் பாடலை எழுதி முடித்தேன். பிறகு திருச்செந்தூர் முருகனுக்கு ஒரு பாடல் எழுத வேண்டும், புத்தகத்தின் மரபு அதுதானே என்று நினைத்துக் கொண்டிருந்த போது ஜெயந்திநாதரை காட்டி அவன் ஜெயம் அருள்வான் என்ற ஒரு வாசகத்தையும் காட்டினார். அந்த வாசகத்தை பார்த்தவுடன் எனக்குள் ஒரு உற்சாகம் வந்து முருகன் மேல், திருச்செந்தூர் ஜெயந்திநாதர் மேல் ஒரு பாடல் எழுதினேன். கந்தன் என்ற பெயர் சொன்னால் கவலைகள் மறைந்திடும் தன்னால், செந்தூரில் கால் பதித்த பின்னால் ஜெயந்திநாதர் அருள் செய்வார் முன்னால், எதிரிகளை சம்காரம் செய்வார், எத்தர்களை சூரனாக்கி கொள்வார், வெற்றியினை மாலையாக்கி தருவார், வேல்விழி வள்ளி தெய்வ யானையோடு அருள்வார் என்று அந்த ஜெயந்திநாதர் பாடலை எழுதினேன். பிறகு ஐயா கணக்கன்பட்டி நமது குருநாதர் மூட்டை சுவாமியின் வணக்கத்தை எழுத வேண்டுமே, பாடலை எழுத வேண்டுமே என்று நினைத்த போது குருநாதர் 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 என்று கிட்டத்தட்ட அதாவது 10 முறை குருநாதர் என்ற வார்த்தைகளையே காட்டினார். 10 என்ற நம்பரும் இருந்தது. ஓஹோ, குருநாதர் என்று முடியும்படி சுவாமி எழுதச் சொல்கிறார் போல் என்று நான் பரிபூர்ணமாக அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் எழுத ஆரம்பித்தேன். உலகம் நலம் பெற அருளும் குருநாதர், உண்மை உயிர் பெற உருகும் குருநாதர், கலகம் நீங்க காக்கும் குருநாதர், காலன் நடுங்க ஓட்டும் குருநாதர், மூலன் யாரென்று காட்டும் குருநாதர், தேவன் நான் என்று சிரிக்கும் குருநாதர், கர்மம் சுமக்கும் சித்தர் குருநாதர், கர்வம் அடக்கும் கந்தன் குருநாதர், வாழும் வாழ்க்கையின் ஆதாரம் குருநாதர், நாளும் கோளும் அடக்கும் குருநாதர் என்று குருநாதருக்குரிய அந்த வணக்கப் பாடலை எழுதி குருநாதர் என்று தலைப்பிட்டேன். ஆக அதன் பிறகு நாம் வாழும் மதுரையில் நமக்கு படியளக்கும் பரமாட்டியான மூட்டைசாமி மூலம் நமக்கு படியளக்கும் பரமாட்டியான அந்த மீனாட்சியை பற்றி நல்ல கவிதை எழுத வேண்டுமே என்று நினைக்கும் பொழுது தூங்கா நகர் என்ற தலைப்பை காட்டினார். ஸோ தூங்கா நகர் என்ற வார்த்தையை காட்டுகிறாரே, அப்பொழுது இதை வைத்துத்தான் ஆரம்பிக்க வேண்டும் என்று கருதி அந்த கவிதைக்கு படியளக்கும் பரமாட்டி என்று தலைப்பிட்டு தூங்கா நகரை இமைப்பொழுதும் தூங்காமல் காப்பவள், மீன் போன்ற இரு கண்ணுடையாள், மீனாட்சி என்ற பெயருடையாள், வானிலவுக்கு குளிர்ச்சி தந்தாள், வந்தோர்க்கு வாழ்வு தந்தாள், சுந்தரருக்கு இடம் அமர்ந்து சூட்சுமத்திற்கு பொருளானாள், படியளந்து பரமாட்டி நித்தம் பல்லோரை காத்து நின்றாள், நெடிதுயர்ந்த மதுரை நகர் கோபுரத்தின் உச்சியிலே வெற்றி கொடி பறக்க எப்போதும் அரசாழ்வாள் நிச்சயமாய், எத்திக்கும் புகழ் ஓங்கும் சத்தியமாய் என்று அந்த மீனாட்சி கவிதையினை எழுதி முடித்தேன். இவ்வாறு எனது கந்தசஷ்டி விழா மலருக்கு நான் ஒவ்வொரு பக்கமும் தொகுக்க நமது சர்க்குருநாதர் மூட்டைசாமியே முன்னின்று அந்த தொகுப்புகளை எல்லாம் நான் சீராகவும் தவறின்றி செய்யவும் நன்றாகவே எனக்கு வழிவகுத்து கொடுத்து அந்த திருப்புகழில் நான் என்னென்ன பாடல்களை தொகுக்க வேண்டும் என்று நினைத்த பொழுது அந்த பாடல்களையும் எனக்கு குறியிட்டு காட்டினார். அவர் குறியிட்டு காட்டிய பாடல்களையும் தங்களோடு பகிர விரும்புகிறேன். பொதுவாக இந்த திருப்புகழை போட வேண்டும் என்று எனது எண்ணம் கடந்த 4-5 வருடங்களாகவே இருந்து கொண்டு இருந்தது. ஆனால் எண்ணத்தை என்னால் செயல்படுத்த முடியவில்லை. இப்பொழுது எண்ணத்தை செயல்படுத்த அந்த குருநாதர் மூட்டை சுவாமி அவர்கள் அந்த எண்ணத்தை செயல்படுத்த எனக்கு முன்னின்று பேருதவி செய்தார்கள். ஆக விநாயகர் துதிகள் ஆரம்பிச்சு திருவண்ணாமலை திருப்புகழை எழுதி, திருப்பரங்குன்றம் திருப்புகழ், திருச்செந்தூர் திருப்புகழ் மற்றும் பழனி திருப்புகழ், திருத்தணி திருப்புகழ், பழமுதிர்ச்சோலை திருப்புகழ், சுவாமிமலை திருப்புகழ், கைலைமலை திருப்புகழ், ஸ்ரீசைலம் திருப்புகழ், திருவேங்கடம் திருப்புகழ், வள்ளிமலை திருப்புகழ், விராலிமலை திருப்புகழ், விநாயகமலை திருப்புகழ், திருச்செங்கோடு திருப்புகழ், ஞானமலை திருப்புகழ், குருடிமலை திருப்புகழ் என்று திருப்புகழ், குன்றக்குடி திருப்புகழ், கதிர்காம திருப்புகழ், பழமுதிர்ச்சோலை திருப்புகழ் என்று திருப்புகழ் பாடல்களை தொகுப்பதற்கு எனக்கு பேருதவி செய்தார். பிறகு கந்தபுராணம் எழுதி வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் தொகுத்தருளிய வேல்மாறல் என்ற பதிகத்தையும் தொகுப்பதற்கு எனக்கு முன்னின்று வழிகாட்டினார். ஆக இந்த 2024ஆம் ஆண்டு பூர்ணிமா பதிப்பகத்தாரால் காவேரி பிரிண்டர்ஸால் வெளியிடப்படும் 24ஆம் ஆண்டு விலையில்லா வெளியீடும் பூர்ணிமா பதிப்பகத்தின் 92ஆம் ஆண்டு வெளியீட்டு புத்தகமும் அந்த கந்தசஷ்டி மலரானது முழுவதுமாக சர்க்குருநாதர் மூட்டைசாமி வழிகாட்ட அவர் முன்னின்று தொகுத்த மலர்தான் என்பதை உங்களுக்கு சமர்ப்பித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். பூர்ணிமா.